ரேஷன் கடை தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை ரிசல்ட் எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மக்கிட்ட ரேஷன் கடை தேர்வர்கள் கேட்டுட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட டிசம்பருக்கு முன்னாடியே 2024லே வந்து அப்ளிகேஷன் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணோம். ஆனால் எல்லா ப்ராசஸையும் முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, Stay வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரிசல்ட் அதனால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய குளறுபடிகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு Stay வாங்கியிருக்காங்க. வருடம் வருடம் இது நடக்கக்கூடிய தான் அந்த Stay வாங்குறது அப்படிங்கிறது. நம்பகத்தன்மை இல்லை, அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்காக பணம் வாங்கிட்டாங்க, இவனுக்கு போஸ்டிங் போடுறதுக்காக பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பின் அடிப்படையில் வழக்கு போடுறது, பணி நியமனத்துக்கு Stay வாங்குறது, இது நார்மலாக நடக்கிறது தான். இதனால் பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான். ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டு இருக்கிற நல்லா பர்ஃபார்ம் பண்ண அப்பாவி மக்கள் தான் இதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கிடச்சிருக்கிற தகவல் என்னென்னா, Stay வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் கிடச்சிருக்கு. ஸோ ரிசல்ட் வெளியாவதற்கு இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 10 to 15 நாட்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் மாவட்ட வாரியாக வெளியாகும். இந்த மாதிரி செப்பரேட்டாக வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குளறுபடிகளை தவிர்ப்பதற்காக 38 மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் ரிசல்ட் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு நம்ம விசாரித்த வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் இதுதான். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது மாதிரியான ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.